தன்னை தேடி வர பக்தர்களுக்கு அவர் எப்படி காட்சி அளிப்பார்னா, அவரை தன்னை வெளிப்படுத்துகிற விதமாக அவங்க இருக்கிற இடத்துல விபூதி வாசனமோ இல்லைன்னா சந்தன வாசமோ வரும், இல்லைன்னா அந்த இடத்த சுற்றி பட்டாம்பூச்சிகள் பறந்து வரும். இப்படி தன்னுடைய காட்சியை வந்து அவர் வெளிப்படுத்துவார். சர்க்குரு சாமிகளுடைய அற்புதங்களும் மகிமைகளும் சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ இருக்கு. அவரால் பயன்பெற்றவங்களும் பலர் இருக்காங்கங்க. அவர் தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்கிட்டதே கிடையாது. தனக்குன்னு ஏதாவது ஒரு பொருள் வாங்கியிருக்காரா யாருக்கிட்டேனா அதுவும் கிடையவே கிடையாதுங்க. ஆனால் அவரை தேடி வரவங்க தான் தான் அப்படிங்கிற அகங்காரம் கொண்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட அகங்காரத்தை அழிச்சு நல்வழியில அவரை வழி நடத்திருக்காரு. சர்க்குரு ஐயா அவர்களுடைய அற்புதங்களும் பெருமைகளும் ஏராளம். அவருடைய அற்புதங்களை மேலும் காண கலச மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.